ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். தங்கமயிலு கோமதி சொல்லியும் கேட்காம கடைக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு போறாங்க. கடையில பார்த்தா பாண்டியன் இல்ல, பழனிவேலும் அந்த தாத்தாவும் மட்டும் இருக்காங்க. ரெண்டு பேரையும் சாப்பிட சொல்லிட்டு தங்கமயிலு அங்கேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா பாண்டியன் வரவே இல்ல. பழனிவேல் சொல்லிடுறாரு, நீ வீட்டுக்கு போமா, சில நேரம் மாமா லேட்டா வருவாரு, இல்லைன்னா வீட்டுக்கே வந்து கூட சாப்பிட்டுக்குருவாரு, இல்லைன்னா வெளியில போன இடத்துல கூட சாப்பிடுவாரு, நீ காத்துக்கிட்டு இருக்காத கிளம்பு அப்படின்னு சொல்லும்போது தங்கமயில் சொல்றாங்க, இல்ல வீட்டுக்கு சில ஜாமான்கள்லாம் தேவைப்படுது, அதான் மாமா இருந்தா சொல்லிட்டு வாங்கிட்டு போகலான்னு வந்தேன், கொடுத்தா நானே எடுத்துட்டு போயிடுவேன்ல, ஆட்டோல தானே போறேன் அப்படின்னு சொன்ன உடனே பழனிவேல் சொல்றாரு, இப்ப என்னம்மா வந்தா நான் சொல்லிக்கிறேன், உனக்கு தேவையான லிஸ்ட்டை போட்டு பொருளை எடுத்துக்கிட்டு போ, மாமா வந்தா நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. தங்கமயிலு சில பொருட்கள் எல்லாம் டபுள் டபுளா வாங்குறாங்க. 1 கிலோ துவரம் பருப்பு 2, கடலை பருப்பு 2, இப்படி போட்டு போட்டு வாங்குறாங்க. பழனிவேல் கேக்குறாரு, ஏமா துவரம் பருப்பு 1 கிலோ 2 பேக்கெட் பண்ற, இதுக்கு 2 கிலோவா சேர்த்து பேக்கெட் பண்ணிக்கலாம்ல? இல்ல சித்தப்பா, இப்போ ஒரு வாரத்துக்கு 1 கிலோ செலவாயிடுச்சுன்னா எவ்வளவு செலவாச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம்ல, 2 கிலோவை சேர்த்து கொட்டணும்னா டப்பால அளவு தெரியாம போயிடும் சித்தப்பா அப்படின்னு சொல்லி தங்கமயில ஜாமான்லாம் வாங்கிக்கிட்டு வரும்போது அவங்க அம்மா வீட்டுக்கு போய் பாதி பொருட்களை அங்க கொடுத்துட்டு வந்துடுறாங்க. தங்கமயிலோட அம்மா சொல்றாங்க, பரவாயில்ல தங்கமயிலு, நீ ரொம்ப புத்திசாலிதான், உங்க வீட்டுக்கு மளிகை ஜாமான் வாங்குற மாதிரி நம்ம வீட்டுக்கும் கொண்டு வந்துட்டியே, அப்புறம் என்னம்மா நீ ரொம்ப கஷ்டப்படுறல்ல, அங்க அவ்வளவு வசதியா சௌகரியமா வாழ்றாங்க, அங்க இருக்கும்போது நம்ம வீட்டுல இதெல்லாம் இல்லையே, நம்ம வீட்டுல சாப்பிடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவோம்ல, அதை தான் யோசிச்சு யோசிச்சு வருத்தப்படுவேன். ஒவ்வொரு நாளும் விதவிதமான குழம்பு, காய், மட்டன், சிக்கன் எல்லாமே இருக்குதுமா, நாமெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாம்பார் வைக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுவோம்ல, தங்கச்சிக்கு வச்சு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலு கிளம்பி வந்துடுறாங்க. பாண்டியன் வந்த உடனே பழனிவேல் சொல்லிடுறாரு, அப்படியா வீட்டுக்கு மளிகை சாமான் போயிடுச்சா, சரிடா அப்படின்னு விட்டுடுறாரு பாண்டியன். வீட்டுக்கு வந்த உடனே கோமதி, என்னம்மா தங்கமயிலு மளிகை ஜாமான்லாம் நீயே எடுத்துட்டு வந்துட்டியா, சரி குடு லிஸ்ட் எழுதி வச்சுட்டு அப்புறம் நான் கொட்டி வைக்கிறேன் அப்படின்னு கோமதி சொல்லும்போது தங்கமயில் சொல்றாங்க, இல்ல அத்தை, அதெல்லாம் நான் லிஸ்ட் போட்டு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன், நானே கொட்டி வச்சுக்கிறேன். தங்கமயிலு, சில வேலைகள்லாம் என்னுடையது, நான் இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும், விடு நான் பார்த்து செய்வேன் போ அப்படின்னு கோமதி அதட்டிட்டு எல்லா பொருட்களையும் லிஸ்ட் பாக்குறாங்க. பார்த்தா எல்லாத்துலயும் ஒரு ஒரு கிலோ கம்மியா இருக்கு. கடைக்கு போன் பண்ணி பழனிவேல் கிட்ட கேக்குறாங்க, என்னடா துவரம் பருப்பு 1 கிலோ 2 பாக்கெட்னு போட்டிருக்க, ஆனா இங்க வந்திருக்கிறது ஒரு பாக்கெட் தானே வந்திருக்கு. பழனிவேல் கேக்குறாரு, என்னக்கா தங்கமயில் தான் வாங்கிட்டு வந்துச்சு, 1 கிலோ துவரம் பருப்பு 2 பாக்கெட் எடுத்துட்டு வந்துச்சேக்கா அப்படின்னு சொன்னோன்னே பாண்டியன் கேக்குறாரு, என்னடா என்ன பிரச்சனை? இல்ல அக்கா 1 கிலோ துவரம் பருப்பு தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க, ஆனா தங்கமயில் 2 கிலோ எடுத்துட்டு போச்சே. உங்க அக்காவை ஒழுங்கா பார்க்க சொல்றா, தங்கமயில் எல்லாமே சரியா தான் செய்யும். அட சும்மா இருங்க மச்சான், நான் தானே 1 கிலோ துவரம் பருப்பு 2 பாக்கெட் போட்டேன், அப்ப கூட கேட்டனே எதுக்குப்பா இப்படி 2 வாங்குற, 2 கிலோவா எடுத்துக்கிட்டு போகலாம்லன்னு, டப்பால கொட்டி வைக்கிறதுக்கு இதான் ஈஸின்னு கூட பதில் சொல்லுச்சே அப்படின்னு சொன்னோன்னே பாண்டியனுக்கு தங்கமயில் மேல லைட்டா சந்தேகம் வர ஆரம்பிக்குது. பாண்டியன் கோமதிக்கு ஃபோன் பண்ணி தங்கமயிலு 2 கிலோ வாங்கிட்டு வந்த மாதிரி பழனி சொல்றான், என்னன்னு லைட்டா கண்காணி, அந்த பிள்ளைக்கு தெரியாத அளவுக்கு. கோமதி சொல்றாங்க, எல்லாத்துக்கும் காரணம் யாரு? நீங்க தான். இந்த மத்தியான சாப்பாடு கடைக்கு வருது பாருங்க, அதுல வர்ற குளறுபடி தான் இது எல்லாமே. அதை நிறுத்தினா எல்லா விஷயமும் கரெக்ட் ஆயிடும். பாண்டியன் சொல்றாரு, சரி சரி நான் பாத்துக்கிறேன் அதெல்லாம். வீட்டுக்கு வந்த உடனேயே பாண்டியன் தங்கமயில கூப்பிட்டு, தங்கமயிலு இனிமே நீ மத்தியானம் சாப்பாடு எடுத்துட்டு வர வேணாம்ப்பா. இப்ப பாத்தியா இன்னைக்கு நான் வெளியில போயிட்டேன், அந்த சாப்பாடு வேஸ்டா தானே போயிடுச்சு. பழனிவேலு வீட்டுக்கு வந்தேன் சாப்பிட்டுட்டு போவான், அதனால நீ இனிமே வர வேணாம்ப்பா கடைக்கு அப்படின்னு சொன்ன உடனே தங்கமயிலு, ஏமாமா அப்படி சொல்றீங்க? மாசத்துக்கு ஒரு தாட்டியாவது நான் வர்றேனே, வீட்டுக்கு மளிகை ஜாமான் வேணும்ல, அது வாங்குறதுக்காகவாவது நான் வர்றேன் மாமா. அதெல்லாம் வேணாம்ப்பா, நான் வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிடுறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்லிடுறாரு. தங்கமயில் யோசிக்கிறாங்க, ஐயோ இனி எப்படி அம்மா வீட்டுக்கு மளிகை ஜாமான் கொண்டு போய் கொடுக்கறது? இப்படிதான் போலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.